இந்த ஜெபம்ங்கிறத விசுவாசிகள் நன்றாய் விளங்கிக் கொள்ளணும். நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வெற்றி அடைய வேண்டுமானால் இந்த ஜெபத்தை குறித்துள்ள எழுதப்பட்ட சம்பவங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா, லூக்கா 18ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று அறிவுரையாக சொன்னார். எப்பொழுதும் ஜெபம், சோர்ந்து போகாமல் எப்போதும் நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா அதனுடைய முடிவு என்ன சொல்லியிருக்குன்னா, இப்படி இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுறவர்களுக்கு தேவன் நியாயம் செய்யாமல் இருப்பாரா? நல்லா கவனிங்க. தேவன் யாருக்கு நியாயம் செய்கிறார் என்று கேட்டா ஜெபம் பண்றவங்களுக்கு. சோர்ந்து போகாமல் ராத்திரியும் பகலும் ஜெபம் பண்றாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் தேவன் நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்து நியாயம் செய்யாமல் இருப்பாரா? நீங்க ஆண்டவர்கிட்ட இருந்து ஏதாயிலும் நியாயம் கிடைக்கணும், ஆண்டவர் வந்து எனக்கு நியாயம் செய்யணும், எனக்கு இரக்கம் செய்யணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா யாருக்கு தான் நியாயம் செய்வார்னா, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்றாங்க அவங்களுக்கு தேவன் நியாயம் செய்வார்.